நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு காஃபி காஃபி செடியை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காஃபி காஃபி செடி. இது வந்து ஒரு குறு மரம்னு சொல்லலாம். காஃபி நம்ம அன்றாட வாழ்க்கையில் தினசரி காலை மாலை இரு நேரங்களிலும் குடிக்கக்கூடிய இன்றியமையாத பானம். இந்த காஃபி செடியோட மருத்துவ குணங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காஃபி செடி. இந்த காஃபி செடியோட வரலாறை பார்த்தீங்கன்னா, இந்த காஃபி செடி ஆப்பிரிக்கா நாட்டில் உள்ள எத்தியோப்பியா அப்படின்ற ஒரு நாட்டில் காட்டு செடியாக கண்டுபிடிச்சாங்க முதல்ல. அதுக்கடுத்து அரேபியர்கள் அந்த காஃபியோட விதைகளை எடுத்துகிட்டு போய் அரேபியாவில் அதை விதைச்சு காஃபி செடி உண்டாக்குனாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உலகத்தில் எல்லா நாடுகளுக்கும் காஃபி பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உலகம் முழுசும் காஃபி குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிருச்சு. இந்த காஃபி செடி அதிக அளவில் மலை பிரதேசங்களில் பயிரிடுறாங்க. இந்த காஃபி செடி வளரக்கூடிய இடங்கள்னு பார்த்திங்கன்னா, கடல் மட்டத்திலேருந்து ஒரு ரெண்டாயிரம் அடி அடிக்கு மேலே ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு அடி வரைக்கும் உள்ள உயரத்தில், ரெண்டாயிரத்தி ஐ ரெண்டாயிரம் அடியிலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு அடி உயரம் உள்ள மலைப்பகுதிகளில் இந்த காஃபி செடி பயிரிடப்படுது. இந்த காஃபி செடிக்கு அதிக தண்ணீர் தேவைப்படுறதுனால மலை பிரதேசங்களில் தேவையான நீர் இதுகளுக்கு கிடைச்சிடும். இந்த காஃபி பவுடர் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த காஃபி செடியில் பார்க்குறீங்க நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. இந்த காய்கள் பழுத்ததும் அந்த காய்களை எடுத்து அந்த பழுத்த பழங்களை தோல் நீக்கி அதை காய வச்சு அதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு நூற்றி எண்பது டிகிரியிலேருந்து இரநூத்தி ஐம்பது டிகிரி சென்டிகிரேடு வரைக்கும் இதை நல்லா சூடு பண்ணி வறுத்து காய வச்சு அதுக்கடுத்து பொடி பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பொடி பண்ணுற அந்த காஃபி பவுடரை தான் பல தரங்களில் நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிது. நாம் தினம்தோறும் அருந்துகின்ற காஃபி பவுடர் இப்படித்தான் தயாரிக்கப்படுகிறது. நண்பர்களே, நாம் தினம் அருந்தும் காஃபியில் மருத்துவ குணங்கள் அதிகமாக உள்ளது. இந்த காஃபியில் காஃபின் என்ற வேதிப்பொருள் அதிகம் உள்ளது.
அது குலான் கேன்சர் குலான் கேன்சர் வருவதிலிருந்து தடுக்க உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் குளோரோஜெனிக் ஆசிட் என்னும் அமிலம் இந்த காஃபியில் உள்ளது. அது புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. நாம் தினசரி இரண்டு முதல் மூன்று கப் காஃபி வரை அருந்தி வந்தால் பல நோய்களுக்கு அது மருந்தாகும். அதிகமாக காஃபி அருந்துவதால் அது தலைவலியை ஏற்படுத்தும், பசியின்மையை ஏற்படுத்தும், தூக்கமின்மையை ஏற்படுத்தும், பித்தத்தை அதிகரிக்கச் செய்யும். நண்பர்களே, தினசரி இரண்டு முதல் மூன்று கப் காப்பி குடித்து வருவதால் இது ஆஸ்துமாவிற்கு நல்ல மருந்தாகும். உடல் எடையை குறைக்க உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் டைப் டூ டயபெட்டிஸ் வராமல் தடுக்கக்கூடியது இந்த காஃபி. குறைவான அளவில் காஃபி அருந்தி வருவதால் இதய நோய்கள் வராமல் தடுக்கப்படும், அல்சைமர் நோய்கள் வராமல் தடுக்கப்படும். தலைவலி இருக்கும் பொழுது காஃபி அருந்துவதால் தலைவலி குணமாகும். நண்பர்களே, சிறுநீரக கற்கள் கரைவதற்கு ஒரு கரண்டி காப்பி பொடியுடன் ஒரு கைப்பிடி அளவு வெட்டிவேர், ரேஸ்மஸ் என்று சொல்வார்கள், அந்த வெட்டிவேருடன் சிறிது நீர் கலந்து காய்ச்சி வடிகட்டி தினசரி குடித்து வருவதால் சிறுநீரக கற்கள் சிறிது சிறிதாக கரைந்து வெளியேறும். இது ஒரு டையூரிக் ஆகும், சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நாம் அடுப்படியில் அதிகம் உபயோகப்படுத்தப்படும் மாவு சோடா, ஆப்ப சோடா என்றும் சொல்வார்கள். இந்த சோடா மாவு சிறிது எடுத்துக்கொண்டு அதனுடன் சிறிது காப்பி பொடி, சிறிது சமையல் உப்பு கலந்த அந்த மூன்றையும் கலந்து தினசரி பல் துலக்கி வருவதால் பல் நோய்கள் சரியாகும், பல் சொத்தை சரியாகும், பல் ஈறுகளில் இரத்தம் கசிவது சரியாகும், பற்கள் நன்றாக பளிச்சிடும். நண்பர்களே, அரை கரண்டி காப்பி பொடியுடன் சிறிது நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதனுடன் சிறிது எலுமிச்சம் சாறு கலந்து உள்ளே குடித்து வருவதால் மூட்டு வலி சரியாகும்.
அதே போல் காஃபி பொடியுடன் மிக குறைந்த அளவு நீரிட்டு ஒரு பேஸ்ட் பதத்திற்கு அதை காய்ச்சி அதனுடன் சிறிது எலுமிச்சம் சாறு கலந்து வெளிப்பூச்சாக மூட்டு வலி, கை கால் வீக்கம் உள்ள இடங்களில் இதை பற்றாக போட்டு வருவதால் வலி வீக்கம் சரியாகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நீரிட்டு ஒரு அரை கரண்டி அளவு காப்பித்தூள் இட்டு மிக சிறிய அளவில் லவங்கப்பட்டையோட பொடி சேர்த்து அதனுடன் சிறிது மிக சிறிய அளவில் திப்பிலி பொடி சேர்த்து நன்றாக காய்ச்சி வடிகட்டி தேன் கலந்து குடித்து வருவதால் ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது. மூச்சிரைப்பு, மூச்சு விடுவதில் சிரமம் சரியாகும். தொடர் இருமல் சரியாகும். நுரையீரலில் தேங்கியுள்ள சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. தலைவலியை இது சரி செய்யக்கூடியது. இது டைஃபாய்டு காய்ச்சலுக்கு ஒரு துணை மருந்தாகும். காய்ச்சலின் போது ஏற்படும் கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்தை இது குறைக்கக்கூடியது. இரத்தத்தில் சேர்ந்துள்ள அதிக சர்க்கரையையும் கொழுப்பையும் குறைக்கக்கூடியது.